Tamilan Vlogs நேயர்களுக்கு வணக்கம். வவுனியா மாவட்டத்திலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கட்டப்பட்டு இதுவரை எவ்வித செயற்பாடுமின்றி காணப்படுகின்ற வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்திலே இடம்பெற்ற நிகழ்வு தொடர்பாக இன்றைய காணொளியிலே பார்க்கலாம். ஐம்பத்தைந்து கடைகளை உள்ளடக்கி இருநூற்றி பதினைந்து மில்லியன் ரூபாய் செலவிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் இதுவரைக்கும் பயன்பாடு இன்றி காணப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த கடை தொகுதியிலே ஜனாதிபதியினால் அறிமுகப்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான புலமைப் பரிசில் வழங்கும் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உண்மையில் ஆயிரம் பேரை உள்ளடக்கிய இந்த பொருளாதார மத்திய நிலையத்தின் மைய பகுதியிலே இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. மிகவும் ஒரு கவலையான விடயம் என்னவென்றால், இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கே அமைப்பது என்பது தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசியல்வாதிகளுக்கிடையில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடான நிலைமை, ஓமந்தையிலா, தாண்டிக்குளம் விவசாய பண்ணையிலா அல்லது மூன்று முறிப்பிலா அமைப்பது என்கின்ற அந்த போராட்டம் இன்று இருநூற்றி பதினைந்து மில்லியன் ரூபாய்களை முழுங்கிய நிலையில் ஒரு பயன்பாடற்ற கட்டிடமாக மூன்று முறிப்பிலே அமையப்பெற்றிருக்கின்றது. உண்மையில் வவுனியாவின் துயரமான கட்டிடமாகவே இது அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் இந்த கட்டிடம் தொடர்பில் என்ன கூறுகிறார்கள் என பார்ப்போம்.
கவலையாகவும் இருந்தது. இந்த கட்டிடம் தொடர்பாக கௌரவ ராஜாங்க அமைச்சர் கண்டிப்பாக கவனம் எடுப்பார் என்கிற நம்பிக்கை இருக்கின்றது. மாகாணத்தை ஆண்ட அப்போது ஆண்டவர்களின் ஒரு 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 பிழையான ஒரு வேலை திட்டத்தினால் இப்படியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். இது நாம் கூட இதனை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஒரு சிறந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதே.
உண்மையிலே ஒரு ஒரு பகுதியினர் பாதிக்கக்கூடாதுங்கிறதால தான் இந்த பொருளாதார மத்தியம் துறக்கிறதுலே சிறிய காலதாமதம் அடைகின்றது. அதுவும் விரைவாக திறந்து இது இது வந்து இந்த மக்களுடைய ஒரு ஒரு சொத்துக்கள் அடிப்படையில் விரைவாக இதை நாங்கள் திறந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு எதிர்கால.